அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இந்த மாற்றீடு Quizzes எங்களோட 13வது மாற்றீடு Quizzes கீழே வந்துக்கிறோம். இந்த Quizzes செய்யறதுக்கு முன்னுக்கு நாங்க இந்த வீடியோல முன்னுக்கு நாங்க இந்த கேள்விகளை நாங்க போட்டிக்கிறோம். சரியா? அப்ப நீங்க இந்த கேள்விகளை சுயமா ட்ரை பண்ணிட்டு இந்த மாற்றீடை நீங்க செஞ்சா உங்களுக்கு யூஸ் ஆகிக்கும். ஸோ அப்படி ட்ரை பண்ணிட்டு எங்களோட வீடியோக்குள்ள இந்த கிளாஸ்ல நாங்க மாற்றீடு Quizzes இந்த கிளாஸ்ல நாங்க 2 ஸ்டெப் மாற்றீடுகளை பார்க்க போறோம். எங்களுக்கு 2 ஸ்டெப் மாற்றீடு தந்திக்கிறாங்க. அந்த 2 ஸ்டெப் மாற்றீடுகளை எப்படி செய்யறது, இதான் எங்களோட இந்த கிளாஸ்ல நோக்கம். சரியா? அப்ப நாங்க பார்ப்போம். ஆரம்பத்துல நான் செய்யற ஒரு வேலையை நான் செய்யறேன். ஆரம்பத்தில் எல்லா தாக்கிகளையும் விளைவுகளையும் நான் பேரிட போறேன். ஆரம்பத்துல பாருங்க, இது ஒரு அல்கீன், இது ஒரு அல்கீன். இந்த இடத்துல ஒரு அல்கைன் வந்து. ஸோ அல்கீன் ஒன்றுல இருந்து அல்கைனை எப்படி மாத்துறது? இங்க ஒரு அல்கோஹால் வந்துக்குது. இந்த அல்கோஹால் முதல் அல்கோஹால் ஆகிக்குது. இங்கேயும் வந்தது ஒரு அல்கோஹாலா தான் இருக்குது, ஆனா வழி அல்கோஹால் ஆகி. அப்ப முதல் அல்கோஹால்ல இருந்து வழி அல்கோஹால் எப்படி மாத்துறது? இங்க உள்ளது ஒரு கார்பாக்சிலிக் அமிலம், கார்பாக்சிலிக் அமிலம். இங்க உள்ளது ஒரு அல்டிஹைட். ஸோ ஒரு கார்பாக்சிலிக் அமிலத்திலிருந்து அல்டிஹைட் எப்படி மாத்துறது? அதாவது பாருங்க, இது ஒரு அல்கோஹால், இது ஒரு அல்கோஹால். ஸோ இது ஒரு முதல் அல்கோஹால். இங்க உள்ளது ஒரு நைட்ரைல், நைட்ரைல். ஒரு அல்கோஹாலை எப்படி நைட்ரைலா மாத்துறது? இங்க உள்ளது ஒரு அல்கைல் ஏலைட். ஸோ இங்க ஒரு அல்கைல் புரோமைட் இது, ஏலைட்ல ஒரு அல்கைல் புரோமைட். இங்க உள்ளது இங்கேயும் ஒரு அல்கைல் புரோமைட் தான். ஆனா இங்க உள்ள டிஃபரெண்ட் என்னன்னா, இங்க ஒரு புரோமின் வந்திக்குது, இந்த இடத்துல ரெண்டு புரோமின் வந்திக்குது. அதை எப்படி மாத்துறது நாங்க பார்ப்போம். இங்க ஒரு அல்கீன் இருக்குது, பென்சீன், அதாவது ஒரு ஃபீனைல் தொகுதியை கொண்ட ஒரு அல்கீன் இருக்குது. இங்க ஒரு கிரிக்னாட் வந்திக்குது, ஒரு கிரிக்னாட் வந்திக்குது. இங்க பாருங்க, இங்க உள்ளது ஒரு பென்சீன், இங்க உள்ளது பென்சீன். பென்சீன்ல இருந்து இங்க வந்தது ஒரு கார்பாக்சிலிக் அமிலம். இதை நாங்க சொல்லுவோம் பென்சோயிக் அமிலம், பென்சோயிக் ஆசிட். சரியா? எப்படி சொல்லுவோம்? அப்ப நாங்க எல்லா தாக்கிகளையும் விளைவுகளையும் பேரிட்டோம். இப்ப இந்த மாற்றீடு செய்வோம். ரைட். இப்ப நான் பின்னுக்கு இருந்து இதை ஸ்டார்ட் பண்றேன். இதுக்கு முன்னுக்கு உள்ள விளைவு CH, இங்க ஒரு CH. சரி, எப்படி தானே இருக்குது? ரைட், இது இப்படி வச்சு விடுறேன். இந்த இடத்துல இப்படி இருந்திருக்கணும். இப்படியான ஒரு இடைநிலை விளைபொருளுக்கு நாங்க அல்கோஹோல் KOH, alcoholic KOH use பண்ற சந்தர்ப்பத்துல இந்த இடத்துல ஒரு புரோமின் ஒரு ஹைட்ரஜன் போகுது, இங்க ஒரு புரோமின் ஒரு ஹைட்ரஜன் போகுது. ஸோ ரெண்டு HBr அகற்றம் நடந்திருக்குது. ரெண்டு HBr அகற்றம் நடந்து இந்த அல்கீன் இந்த அல்கைன் உருவாகிக்குது. சரி, இதுதான் எங்களுக்கு நடந்திருக்கக்கூடிய தாக்கமாய். ஸோ இந்த அல்கீனுக்கு ரெண்டு புரோமின் ஏறக்கூடிய ஒரு தாக்கத்தை நாங்கள் நிகழ்த்த போறோம். இதுக்கு நாங்க Br2CCl4 use பண்ணி கொள்வோம்.
Br2 CCl4 use பண்ணிக்கிறோம். இதான் எங்க முதலாவது தாக்கம். சரியா? ரெண்டாவது தாக்கத்தை பாருங்க. மூன்று கார்பனை உடைய ஒரு முதல் அல்கோஹோல், இங்க மூன்று கார்பனை உடைய ஒரு வளி அல்கோஹோல். சரியா? இங்க இப்படியான ஒரு இடைநிலை விளைபொருளுக்கு CH3 CH double bond CH2 ஒரு இடைநிலை விளைபொருளுக்கு நாங்க ஐதான H2SO4 use பண்ற சந்தர்ப்பத்துல, ஐதான H2SO4 use பண்ற சந்தர்ப்பத்துல ஒரு OH தொகுதியும் ஒரு ஹைட்ரஜனும் வரப்போது மார்க்கோனிகோ விதிக்கு அமைய. சோ இங்க முதல் அல்கோஹோல் இருக்குது. இந்த முதல் அல்கோஹோல்ல இருந்து இந்த அல்கீன் எடுக்கணும். இதுக்கு நாங்க ஒரு நீரகற்றல் செய்து கொள்ள போறோம். இங்க ஒரு நீரகற்றல் நாங்க செய்ய போறோம். இதுக்காக செறிந்த H2SO4 வெப்பத்தை யூஸ் பண்ணலாம், அல்லது நீரற்ற Al2O3 வெப்பம் யூஸ் பண்ணலாம். நான் இந்த இடத்துல செறிந்த H2SO4 வெப்பம் யூஸ் பண்ணிக்கிறேன். இங்க பாருங்க, ஒரு கார்பாக்சிலிக் அமிலம், இதுல இருந்து அல்டிஹைட் எடுக்க போறாங்க. இந்த கார்பாக்சிலிக் அமிலத்தை நாங்க முதல்ல தாழ்த்தி கொள்வோம். தாழ்த்தினா CH3 CH2OH வரப்போகுது. இந்த தாழ்த்துறதுக்காக தாழ்த்தும் கருவியாக நாங்க LiAlH4 ether, LiAlH4 ether, ரெண்டாவதாக H plus H2O use பண்ணிக்கிறோம். இதெல்லாம் நீங்க படிச்ச தாக்கங்கள். இது மாற்றீடு செய்யும் போது இந்த ஐடியா உங்களுக்கு ஓட்டோவா வரணும். ஸோ இது ஒரு முதல் அல்கோஹோல். முதல் அல்கோஹோலை அல்டிஹைட்டா மாத்துறதுக்கு நாங்க மென் ஆக்சியேற்றம் செய்வோம். இதுக்காக PCC use பண்ணிக்கொள்வோம். இது ஓகேயா? ரைட். இதுக்கு முன்னுக்கு இருந்த சோதனை பொருள், இங்க ஒரு அல்கோஹோல் இருக்குது, இங்க ஒரு நைட்ரைல் இருக்குது. இதுக்கு முன்னுக்கு இருந்த சோதனை பொருள், சாரி, இதுக்கு முன்னுக்கு இருந்த இடைநிலை விளைபொருள் ஒரு அமில, ஒரு அல்கைல் குளோரைட் ஆயிருக்கணும். இந்த அல்கைல் குளோரைட்டுக்கு KCN use பண்ற சந்தர்ப்பத்துல இந்த குளோரின் உள்ள இடத்துல CN பிரதியிடப்பட போகுது. சோ இங்க பாருங்க, இங்க ஒரு அல்கோஹோல் இருக்குது. இந்த அல்கோஹோலை அல்கைல் குளோரைட்டா மாத்தணும். சோ இந்த அல்கைல் குளோரைட்டா மாத்துறதுக்கு நாங்க PCl3 அல்லது PCl5 use பண்ணுவோம். நான் இந்த இடத்துல PCl3 use பண்ணுவேன். இதான் எங்களோட நாலாவது தாக்கம். சரியா? விளங்குதா? டூ ஸ்டெப் மாற்றீடு, ரெண்டு ஸ்டெப்ல எங்களை மாற்றீடு முடிக்கதான் டூ ஸ்டெப் மாற்றீடு. இப்ப அஞ்சாவது கேள்வியை பாருங்க. இங்க ஒரு புரோமினை உடைய ஒரு அல்கைல் புரோமைட் இருக்குது. இந்த இடத்துல ரெண்டு புரோமின் வந்துக்குது. சோ நாங்க என்ன செய்யலாம்னா, முதலாவது இந்த இடத்துல HBr அகற்றம் செய்து கொள்வோம். HBr அகற்றம் செய்தா CH2 CH2 சொல்ற ஒரு அல்கீன் வரப்போகுது. சோ இதுக்காக அல்கஹோலிக் KOH use பண்ணுவோம். அல்கஹோலிக் KOH. இதுக்கு நாங்க ரெண்டு புரோமின் ஏத்தணும். சோ டிரெக்டாக Br2 CCl4 use பண்ணா ரெண்டு புரோமின் ஏறப்போகுது. சரியா? அப்ப நாங்க இதை செஞ்சிட்டோம். இப்ப ஆறாவது கேள்வியை பாருங்க. இங்க ஒரு அல்கீன் இருக்குது. இந்த அல்கீன்ல இருந்து கிரிக்னாட்டை தொகுக்கணும். சோ இதுக்கு முன்னுக்கு கிரிக்னாட் உருவாகி இருக்குதுன்னா இதுக்கு முன்னுக்கு இருந்த இடைநிலை விளைபொருள் CH2 CH2Br சொல்ற ஒரு இடைநிலை விளைபொருளா இருந்திருக்கணும். இதுக்கு மெக்னீசியம் உலர் ஈதர், மெக்னீசியம் உலர் ஈதர் யூஸ் பண்ற டைம்ல கிரிக்னாட் தோன்ற போகுது. இந்த அல்கீனை இப்படி மாத்துறதுக்கு எங்களுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு சோதனை பொருள் HBr use பண்ணா இந்த மாதிரி வரப்போகுது. ஏன்னா ஒரு ஹைட்ரஜனும் ஒரு புரோமினும் எக்ஸ்ட்ரா வந்துக்குது. சரியா? இப்ப பாருங்க, இங்க ஒரு பென்சீன், பென்சீன்ல இருந்து பென்சோயிக் அமிலத்தை எடுக்கணும். சோ இந்த பென்சோயிக் அமிலம் எதுல இருந்து உருவாகி கொண்டு நான் கெஸ் பண்றேன், இப்படியான ஒரு தொழுயின்ல இருந்து, இப்படியான ஒரு தொழுயின்ல இருந்து, இதை நாங்கள் தொழுயின்னு சொல்லுவோம். இந்த தொழுயினுக்கு 1 ஒட்சியேற்றம் செய்யற சந்தர்ப்பத்தில் 1 ஒட்சியேற்றத்துக்காக H plus KMnO4 நான் யூஸ் பண்ணிக்கொள்றேன். சரி, நீங்க H plus Cr2O7 2- அதை யூஸ், நீங்க H plus Cr2O7 use பண்ணாலும் பிரச்சனை இல்லை. நான் H plus KMnO4 use பண்றேன். H plus KMnO4 use பண்ணா இந்த CH3 தொகுதி இந்த பூச்சியாக மாறப்போகுது. ஸோ இந்த இடத்துல இப்ப பென்சீன்ல இருந்து இந்த தொழுயினை தொகுக்கணும். இதுக்காக CH3Cl நீரற்ற AlCl3 use பண்ணுவோம். இந்த இடத்துல ஒரு அட்கேட் ஏற்றம் நடந்துக்குது. சரி, இதான் எங்களோட ஓவராலான 2 ஸ்டெப் மாற்றீடு கேள்விகள். இதை பாருங்க. சரியா? இதை மாதிரி வகுப்புல நாங்கள் சந்திப்போம்.